Hello friends, welcome to my channel. 3 வாரத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் வந்து நம்ம வச்சுருந்தோம். இப்போ பார்த்திங்களா மஞ்சள் வந்து நல்லா சூப்பராக நல்லா வந்திருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்து பெருக்கம் வந்து 2 1 வந்து கட் பண்ணி வச்சிருச்சுங்க. இது என்னென்னு தெரியல. இது மட்டும் கொஞ்சம் இலை கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கருகுன மாதிரி இருக்குது, ஒரு 2 இலை. மீதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக இலை எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள் மஞ்சள். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம்தான் வந்து நம்ம மஞ்சளே வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்கோம். இவ்வளோ அழகாக வளர்ந்து வரும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இதிலேருந்து நம்ம வந்து விதை எடுத்து அடுத்த வருஷம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து மஞ்சள் வந்து இன்னும் ஒரு 4 பேக் க்ரோ பேக் வாங்கி எக்ஸ்ட்ராவாக போடணும். பார்த்திங்களா சூப்பராக வந்து அழகாக வந்து மஞ்சள் செழிப்பாக சூப்பராக அந்த மழைக்கும் அதுக்கும் பார்த்திங்கன்னா நல்லா வந்துகிட்ருக்கு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளது வந்து லாங் பீன்ஸ் வந்து ஃபஸ்ட் டைம் போட்டிருந்தோம்ல, பீன்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு பார்த்திங்களா. இங்கே பாருங்கள் பீன்ஸ். இப்போ தான் வந்து பீன்ஸ் செடி நான் இந்த வருஷம் ஃபஸ்ட்டு டைம் போட்டிருக்கேன். நம்ம இதிலேருந்தே வந்து இனி விதை எடுத்துக்கலாம். விதை எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து கண்டினியூஸாகவே போடலாம். பீன்ஸ் வருமா என்னன்னு தெரியாமல் இருந்தது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கோம். ஆனால் பீன்ஸ் வந்துருச்சு. நிறைய வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸ் வச்சுருக்கு பாருங்க. இங்கே பாருங்கள், இது எல்லாமே பீன்ஸு. இதோ நிறைய காய் வச்சுருக்கு. இது வரைக்கும் பீன்ஸ் வந்து வாங்கி தான் சமைச்சிட்டு இருந்தோம். இனிமேல் நம்ம கார்டன்லேயே பீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாம். Thank you friends. Happy gardening.